அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தீராத பிரச்சனைகளும் தீர பிரதோஷ நாளில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. பிரதோஷ விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, பிரதோஷத்துக்கு உகந்த நேரம் எது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவ வழிபாட்டுக்குன்னு நேரம், இடம், தரிசனம் என பல விஷயங்கள் இருக்குதுங்க. இதை எல்லாத்தையுமே சரியான முறையில் சிவ வழிபாட்டை செஞ்சால் தான் பிரதோஷ வழிபாட்டின் முழு பலனையுமே நம்ம அடைய முடியும்னு சொல்லலாங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாள் பிரதோஷ நாள்னு சொல்லலாங்க. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷம் வருதுன்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ வேளையில் ஈசனை நந்தி சிலையின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த இரண்டு கொம்புகளுக்கு இடையே தான் தேவர்களுக்கு சந்திய நிருதத்தை ஈசன் ஆடி காட்டினாருன்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நேரத்தில் சமஸ்கிருத மொழி தெரிஞ்சவங்க ஸ்ரீருத்தரத்தையும், தமிழ் மொழி தெரிஞ்சவங்க நீலகண்ட பதிகத்தையும் பாராயணம் செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வேளையில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான ரிஷப வாகனத்தின் மீது ஆலயம் வலம் வரும்போது மூன்றாவது சுற்றுல சிவபெருமான வடகிழக்கு திசையில் நடைபெறும் வழிபாட்டை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை தரும்னு சொல்லலாங்க. ஈசான திக்கில் ஈசன் ஆலகால விஷத்தை அருந்திய பிறகு எழுந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய போது கூடவே பூத கணங்களும் பூத நிறுத்தம் ஆடின என்றும் சொல்லப்படுதுங்க. ஆனந்த தாண்டவத்துக்கு பிரத்யேகமான ராகம், தாளம், வாத்தியம் இசைக்கப்படும்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாளில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடணும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாளில் கண் விழித்ததும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கண்களை மூடிக்கொண்டு சொல்லுங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமானை இப்படி வழிபட்டீங்கன்னா புண்ணியம் உங்களுடைய குடும்பத்துக்கே சேருன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று முதலில் நந்திய தேவரை வழிபாடு செய்ய வேணும். அதுக்கு அடுத்ததாக தான் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேணும்னு சொல்லலாம்.
இப்படி செய்வது தான் காலங்காலமாக நம் பின்பற்றிட்டு வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டு முறைன்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாளில் சிவன் ஆலயத்திற்கு சென்று சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இப்படி பிரதோஷ நாளில் சங்க தானமாக கொடுப்பதால் கடன், சின்ன சின்ன கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறையும்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு சிவலிங்கத்திற்கு உங்களுடைய கையால் சங்கில் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதாக்கும். உங்களுடைய வீட்டில் சின்னதாக லிங்கம் இருந்துச்சுன்னா அதற்கு ஒரு சங்கில் தண்ணீரை எடுத்து அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது புண்ணிய பலன்களை பெற்றுத்தருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் தானம், அன்னதானம், பசியோடு இருக்கிற 4 பேருக்கு உங்களோட கைகளால் அன்னதானம் கொடுத்தீங்கன்னா புண்ணியம் பல மடங்கு வரும்னு சொல்லப்படுதுங்க. இப்படி பிரதோஷ நாளில் செய்வதன் மூலம் உங்களுடைய கஷ்டங்கள் பாதி தீர்ந்து விடணும்னு சொல்லப்படுது. அதே போல் பிரதோஷ நாளில் இரவு தூங்க போவதற்கு முன்னாடி உங்களுடைய கைகளை 3 மிளகை எடுத்துக்கங்க. மிளகு தாந்திரிக பரிகாரத்திற்கு, கடன் தீர்ப்பதற்கு சிறந்த பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாளில் இரவு கிழக்கு நோக்கி நில்லுங்க. 3 மிளகையும் கையில் எடுத்துக்கொண்டு சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு உங்களுடைய தலையை 3 முறை சுற்றி அந்த மிளகை எரிகின்ற நெருப்பில் போட்டு விடுங்க. முடியாதவங்க சின்ன ஒரு அகல் விளக்கை எடுத்து அதில் ஒரு கற்பூரத்தை கொளுத்தி போட்டுக்கங்க. அதில் இந்த மிளகை போட்டுருங்க. நெருப்பில் போட்ட மிளகு வெடித்து சிதறுவது போல் உங்களுடைய கடன் சுமைகளும் வெடித்து சிதறிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கற்பூரம் எரிந்து முடியும் வரை சிவாய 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 நமவோம் என்ற மந்திரத்தை மனசுக்குள்ளாரையே சொல்லி கொண்டிருங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே கடன் சுமை குறைய வேண்டும் என்று சிவபெருமானை பிரார்த்தனை செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. கற்பூரம் எரிந்து முடிந்து சாம்பலாகிவிட்ட பிறகு வீட்டிற்கு வெளியில் அதனை எடுத்து கொட்டி விடுங்க. கைகால் முகம் கழுவி விட்டு தூங்க செல்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இப்படி செய்வதனால நல்ல தூக்கமும் வரும்னு சொல்லலாங்க. கஷ்டங்கள் சமாளித்து கொள்ளலாம் என்ற மன தைரியம் உங்களுக்கு வந்துவிடுன்னு சொல்லலாங்க. பிரதோஷம் என்பது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி திதியில் வரும் ஒரு சிறப்பான நேரம்னு சொல்லலாங்க. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான உள்ள நேரம்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது புண்ணியத்தை தரும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க.
இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கி நன்மை முன்மடங்கு பெருகணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லதாகும். பிரதோஷ நேரத்தை ரஜினி முக வேலைன்னு சொல்லலாங்க. இதனுடைய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முகம் என்பதாகுங்க. தோஷம் என்றால் குற்றமுள்ள என்பதை குறிப்பதாகும். பிரதோஷம் என்றால் குற்றம் இல்லாதது என்பதை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. குற்றமற்ற அந்த வேலையில சிவபெருமானை வழிபட்டால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. ஈசன் விஷத்தை குடித்து சயனித்த பிறகு எழுந்து முதல் முதலாக சந்தியா தாண்டவத்தை ஆடியது ஒரு சனிக்கிழமை மாலை நேரத்தில் என்பதால் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. நம்ம யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அதுலேருந்து ஒரு சிறிய தொகையை சனி பிரதோஷ நேரத்தில் தந்தோம்னா நம்முடைய கடன்கள் அனைத்துமே சீக்கிரமாக அடைக்கப்பட்டு விடணும்னு சொல்லலாங்க. நாள்தோறும் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தோம்னா பஞ்சம பாவங்கள் அனைத்தும் விலகுன்னு சொல்லப்படுது. ஒரு சனி பிரதோஷ வழிபாடு 108 சிவ பூஜை செய்த பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தினமும் மாலை நேரத்தில் வரக்கூடியதை தின பிரதோஷம்னு சொல்லலாம். வளர்பிறை தேய்பிறை திரையோதசி நாட்களில் வரக்கூடிய பிரதோஷம் பச்சை பிரதோஷம்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரிக்கு முன்பு வரக்கூடிய பிரதோஷம் மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுதுன்னு. அதே போல் சனிக்கிழமை நாளில் முன்னாடியே வரக்கூடிய பிரதோஷம் சனிக்கிழமை நாளில் வந்தால் அது சனி மகா பிரதோஷம்னு சொல்லப்படுது. அன்று ஈசனை வழிபடுவதால் 1000 மடங்கு பலன்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து 14 ஆண்டுகள் பிரதோஷ தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா சிவலோக பதவி கிடைக்குன்னு சொல்லப்படுது. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் ஆடக்கூடிய தாண்டவத்திற்கு அம்பிகை பாட, நான்முகன் தாளம் போட, சரஸ்வதி வீணை மீட்ட, நரநாராயணர் மத்தளம் இசைக்க, இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்க, லக்ஷ்மி கஞ்சிரா இசைக்க 7 கோடி இசைக்கருவிகளை கந்தர்வர்கள் மீட்டுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் பிரதோஷ காலங்களில் சிவபெருமானுடைய கருவறை கோமுகன் அருட் சக்தியோடு விளங்குவதால் அதனை பக்தியுடன் வணங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. ஆழகால விஷத்தை கண்டு பயந்து ஓடிய தேவர்கள் பிரதோஷ நேரத்தில் சோமசுக்த பிரதட்சணம் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. அந்த வழிபாடானதே அனந்த கோடி பலனை தரும்னு சொல்லலாங்க. சிவபெருமான் பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆழகால விஷத்தை குடித்த போது அதனுடைய உஷ்ணத்தன்மை அவரை தாக்காமல் இருக்க அஸ்வினி தேவர்கள் மயில் பீலி ஆலவட்டத்தை வீசினார்களாம். அதன் நினைவாகத்தான் இன்றும் பிரதோஷ வேளையில நிறைய சிவன் கோவில்களை மயில் பீலி விசிறிகளால் வீசப்படுகிறது என சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற காலமாக சொல்லப்படுவது சாயரட்சி நேரம்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் சிறப்பானதாக சொல்லப்படுவது சோமவாரம் ஆகும். அதுலேயும் சிறந்தது மாத சிவராத்திரின்னு சொல்லலாங்க.
அதுலேயும் சிறந்ததே பிரதோஷமாகுங்க. பிரதோஷ வழிபாடு செய்கிறவங்களுக்கு எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறுவாங்கன்னு சொல்லலாங்க. வறுமை ஒழியவும் நோய் தீரவும் நாள்பட்ட பிரச்சனைகள் மறையவும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிறவங்க அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், தேன், பழங்கள், பஞ்சாமிர்தம், நெய், இளநீர், சர்க்கரை, எண்ணெய், சந்தனம், மலர்கள் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.